ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புட்டின் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தப்போவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யுக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம் தொடர்பாக புட்டினை சந்திக்கப் போவதாக ட்ரம்ப் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்நிலையில் வரும் வெள்ளிக்கிழமை ரஷ்ய அதிபர் புட்டினை சந்திக்க உள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இந்த சந்திப்பு அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தில் நடக்க உள்ளதாகவும் தனது சமூக வலைதள பக்கத்தில் அறிவித்துள்ளார். ட்ரம்புடன் புதின் சந்திக்க உள்ளதும் அமெரிக்காவின் நிலப்பரப்புக்கு ரஷ்ய அதிபர் செல்ல உள்ளதும் பெரும் உலக அரசியல் சூழலில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நடப்பு கல்வியாண்டு முதல் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்யப்படுவதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்தார்.
ஒரு தலைமுறை மட்டும் கிடையாது, இன்னும் ஏழு ஏழு தலைமுறை. இன்னைக்கு இந்த குழந்தைங்க இன்னைக்கு வந்து ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் போய் ஜாயின் பண்ணுறாங்கன்னா அந்த குழந்தைங்க கொஞ்சம் நினச்சி பாருங்க, அந்த குழந்தையோடைய தலைமுறை எப்படி மாறப்போகுதுன்னு பாருங்க. இவங்களை இவங்களை காரணம் காமிச்சு இந்த பிள்ளைங்களோட இப்போ கொள்ளு பேத்தி கொள்ளு பேரெல்லாம் சொல்லி எங்கள் தாத்தா எங்கே தெரியுமா படிச்சார், ஐஐடியில் படிச்சார் அந்த காலத்துலேயும். அப்போ எத்தனை தலைமுறையை கடந்து இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்க நம்ம கொண்டு போகுது. இதற்கெல்லாம் காரணம் ஒன்றே ஒன்று தான். இன்னைக்கு நாம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற நம்மளுடைய திராவிட மாடல் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற நாங்கள் இப்போ நாங்கள் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி அப்படிங்கிறது. இதை தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், நான் உங்கள் மூலமாகவே சொல்கிறேன், மற்ற ஸ்டேட்டும் சரி, இந்தியாவுக்கு மற்ற ஸ்டேட்ஸும் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு பாலிசியை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் இந்த இப்போ குழந்தைங்க தான் பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் போனாங்க, அதன் பிறகு அது வந்து இரநூத்தி எழுபத்தி நாலு ஆச்சு, அப்போ அறுநூத்தி இருபத்தெட்டு ஆச்சு, இன்னைக்கு தொள்ளாயிரத்தி ஒரு குழந்தைங்க போயிட்டாங்க இன்னைக்கு. ஸோ இந்த மாதிரி மற்ற ஸ்டேட்ஸ்லையும் வாங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். அதனால தான் அடிக்கடி சொல்கிற மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் படிக்கிற பிள்ளைங்க மட்டும் எங்கள் பிள்ளைங்களா பார்க்கல, யூபியில் படிக்கிற பிள்ளைங்களும் எங்கள் பிள்ளைங்க தான், பீகாரில் படிக்கிற பிள்ளைங்க எங்கள் பிள்ளைங்க தான். தயவு செஞ்சு உங்களுக்கான பாலிசி, உங்களுடைய ஸ்டேட் ஸ்பெசிஃபிக்காக உங்களோட ஸ்டேட் சென்டிமெண்ட் என்ன, உங்களுடைய கலாச்சாரம் என்ன சொல்லித்தரும், உங்களோட மொழி உங்களுக்கு என்ன சொல்லித் தருதோ அதை உயர்த்தி பிடிங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்களும் இந்த மாதிரி நல்ல ஒரு பிள்ளைங்களை நீங்கள்
சார், பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்துன்னு முடிவு எடுத்திருக்கோம். இது என்ன, எதனால இது பேர ஒரு முடிவு எடுத்தோம்?
குழந்தைங்களுக்கு வந்து அதுக்கான அந்த ப்ரெஷர் கொடுக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் டென்த்தில் நம்ம வந்து ஒரு பப்ளிக் எக்ஸாம் நம்ம வைக்கிறோம் நாங்கள். அதன் பிறகு லெவன்த் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முழுமையாக அந்த இதை ஃபாலோ பண்ணுறதுக்கான இது வந்துட்டாங்க அதில். ஸோ அந்த கான்செப்ட் கற்றுக்கிட்டா தான் அவங்க அந்த குழந்தைங்க வந்து டுவெல்த்துக்கு போக முடியுங்கிற ஒரு நிலைமைக்கு இப்போ சிஸ்டம் நம்ம கொண்டு வந்துட்டோம். ஸோ அப்படி வரும்போது தொடர்ந்து ஒரு மூன்று ஆண்டுகளும் தொடர்ந்து அந்த குழந்தைங்களை வந்து அந்த பப்ளிக் எக்ஸாம் ஃபியர்லேயே அவங்க வச்சுக்க வேண்டாம். ஸோ இதெல்லாம் தான் நாங்கள் எங்களை ஒன் ஆஃப் the ஒரு இதை நாங்கள் பார்க்கணும் நாங்கள். ஸோ அந்த ஃபியர் இருக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். பட் என்இபியில் மூணாம் வகுப்புலேயே அந்த ஃபியர் இருக்குன்னு அவங்க ஆசைப்படுறாங்க.
டெல்லியில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் எரிவாயு சிலிண்டர்களுக்கு மானியம் தொடர மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்காக பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்களுக்கு சமையல் எரிவாயு சிலிண்டர்களை விற்பனை செய்வதால் ஏற்படும் இழப்புகளை ஈடுகட்ட மூன்று பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களுக்கு முப்பதாயிரம் கோடி இழப்பீடாக வழங்கவும் அந்த அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.